சி, இந்த அமுதாவால என் அண்ணன் குடும்பத்தோட என்னால சேர விடாம போச்சு. ச்சே, எங்க அண்ணனை சேர்ந்துட்டு அந்த அமுதாவால இப்படி பண்ற. அந்த amutha புருஷன் என்ன இப்படி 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 பேசலாம், என்னை எப்படி இப்படி பேசலாம்? அந்த மனுஷன் முதற்கொண்டு பேசுறாரு. அவங்களுக்கு நான் ரொம்ப தான் மரியாதை கொடுக்கணும். அப்படியே வந்தா வரட்டும், வராட்டி போட்டும். யார் இதுங்களெல்லாம் வர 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 சொல்றது? வரவே வேணாம். யாரும் என் பொண்ணுக்கு அது குதுக்கு வர வேணாம். நமக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்க வேண்டியதான். நமக்கு சொந்த பந்தம் இல்லை, என் நாத்தனார் வீடு இருக்காங்க. அவங்க என் பிள்ளைக்கு ஜாம் ஜாம்னு பண்ணிடுவாங்க. அப்புறம் எதுக்கு என் கூட பிறந்த பிறப்பெல்லாம் வரணும்னு? எனக்கு அப்பா அம்மாவும் இல்லை, அக்கா தம்பியும் இல்லை, அண்ணனும் இல்லை, யாருமே இல்லைன்னு முடிவே பண்ணிக்க வேண்டியதான். இவங்க யாரும் வரவே வேணாம். வந்து நம்ம மானத்தை வாங்குறதுக்கு அவங்க வராமல் இருக்கிறதே நல்லது. இப்போ எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு எல்லாமே முடிஞ்சிடும். நாளை கழிச்சு காது குத்து. எப்படி ஒன்றுமே புரிய மாட்டேக்கு. ஷோ, எல்லாரும் என்ன பேசுவாங்க? இவளுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. நான் என்ன சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும்? ஒரு பவுனை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. எப்படி நான் எல்லாத்துட்டையும் சமாளிப்பேன்? எல்லாரும் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் 9 பவுன் செய்ய சொன்னா 1 பவுன் செஞ்சுருக்காங்க. இது இவங்க வந்தா என்ன, வராட்டி என்ன? அதுக்கு தான் பேசாம நீங்க வரவே வேணான்னு சொல்லிட்டேன்.
பிரியா, என்ன இங்க வந்து நின்றுட்டு இருக்க?
என்னங்க?
அங்க அம்மா கூப்பிடுறாங்க.
சும்மா தான் வந்து நிற்கிறேன்.
சொல்லு, நீ இருக்கிறதே சரியில்லை, அழுதபடி ஏதோ ஒரு மாதிரி இருக்க, என்ன பிரச்சனை சொல்லு. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன உனக்கு? நீ அங்க போயிட்டு வந்ததுல இருந்து ஆளே சரியில்லை, என்னன்னு சொல்லு பிரியா. எதுவும் உங்க அண்ணன் வீட்டுல பிரச்சனையா? பிரியா, என்கிட்ட மறைக்காத, உண்மை என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு பிரியா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் சொல்லாமலும் என்னால் இருக்க முடியல. உங்ககிட்ட எதுவாக இருந்தாலும் நான் சொல்லி தானே ஆகணும். சொல்லாமையும் கஷ்டமாக இருக்குங்க.
என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன சொல்லு பிரியா, என்ன விஷயம்?
ஏங்க, உங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க கூடாது, சரியா?
ஐயோ, நான் ஒண்ணுமே நினைக்கல, நீ முதல்ல விஷயத்த சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, அது வந்து
எதுக்கு மெல்லி மெல்லி முழுங்கிட்டு இருக்க, சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, பரவாயில்ல, வேண்டாம் விடுங்க. சரி வாங்க நம்ம போவோம்.
வானத்தை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கிற, என்ன கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. சொல்லாம உன்னை விட மாட்டேன், சொல்லு என்ன விஷயம்?
ஏங்க, அது வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் நான் 9 பவுன் சொல்லியிருந்தேன்ல, ஆனால் அரை பவுனுக்கு ஒரு தோடு எடுத்து வச்சுட்டு ஒரு பவுனுக்கு ஒரு செயின் எடுத்து வச்சுட்டு இருக்காங்கங்க. நான் போகிறேன், அதை பார்த்துட்டு இருந்தாங்க. இது எதுக்குன்னு கேட்டதுக்கு உன் பிள்ளைக்கு போடன்னாங்க. எனக்கு பகீர்னு ஆயிருச்சுங்க.
என்ன சொல்ற? 1.5 பவுன் தான் எடுத்திருக்காங்களா? அவங்க போடவே தேவையில்லையே அதுக்கு. நீ எதுக்கு அங்க போய் போயிட்டு இருக்க? வீட்டுல இருக்க மாட்டே பேசாம.
ஏங்க, போகிறோமே, அப்படியே போயிட்டு வருவோம். போனேங்க வேற விஷயமா. ஆனால் அதை பார்த்ததுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை.
பிரியா, உனக்கு அறிவே இல்லை பிரியா. நான் உன்னை எதுக்கு நீ அங்கே போன முதல்ல? என்ன வேலையா இருந்தாலும் நான் போயிருப்பேன்ல. தேவையில்லாம போயிட்டு இப்போ வந்து அழுதுகிட்டு நிற்கிற. இங்க பாரு, ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு வந்துட்டியா நீங்க ஒன்றும் காது குத்துக்கு வர தேவையில்லை அப்படின்னு? இந்த 1.5 பவுன் தான் கொண்டுகிட்டு வருவீங்க அப்படின்னா நீங்க காது குத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு வந்துட்டியா?
அது எப்படிங்க நீங்கள் சொல்கிறது? நானே சொல்லிட்டேன், நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், யாரும் காது குத்துக்கு வரக்கூடாது, இதை கொண்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா வரவே கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு தெரியல. இல்லைங்க அது இல்லை, ஆனாலும் சொந்த பந்தங்க என்னங்க பேசுவோம்? எல்லாருக்கிட்டையும் நான் எங்கள் அண்ணன் வீட்டில் 9 பொண்ணு போடுவாங்க, நான் சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாரும் நம்பிட்டு தானே இருப்பாங்க. அவங்க வராமல் இருக்கும்போது எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்க? ஃப்ராடுக்காரியாக இருப்பா போல, சரியான பொய் சொல்லியா இருப்பா போல, சொல்கிறது ஒன்று இங்கே ஒருத்த கூட வரல அப்படின்னு ஒரு மாதிரி நினைப்பாவ தானே.
ஆமா, கண்டிப்பா நினைப்பாவ. இங்க பாரு, அவ வரவே வேணாம். நம்ம என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லிடுவோம். நான் யாரும் வர தேவையில்ல. என் தங்கச்சி வீட்டுல இருந்து வருவாங்க, அவங்க எல்லாமே செய்வாங்க. அப்புறம் எதுக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? என் தங்கச்சி 10 பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்கா.
என்னங்க சொல்றியா? 10 பவுனா?
ஆமா, 10 பவுன் போடுறாளா அம்பலாம்.
அமலா 10 போடுறாளா?
ஆ ஆமா பிரியா.
பரவாயில்லைங்க, அவளாவது 10 பவுன் போடுறா, அதை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. ஆனா எங்க அண்ணன் வீட்டில் அது கூட இல்லையேங்க.
வீடு, நீ கவலையப்படாத. உங்க அண்ணன் வீடு வரவும் வேணாம், வர்றதும் ஒண்ணுதான், வராம இருக்கிறதும் ஒண்ணுதான். அவங்கள நீ வர வேணாம்னு சொன்ன வரைக்கும் ரைட்டு தான்.
அதாங்க கோவத்தில் நீங்கள் யாரும் வரக்கூடாது, இதை கொண்டுட்டு வந்தீங்கன்னா வந்து எட்டி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் போய் சொல்லிட்டேங்க.
போய் சொன்னியா?
அப்போ ஏதோ சும்மா கோவத்தில் தான் சொன்னேன். ஆனால் இப்போ உண்மையாகவே தோணுது அவங்க வரவே வேணான்னு. அமலா அப்படி போடும்போது அவ அப்படி போட்டால் என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
அது உண்மைதான். அவங்க வர வேணாம். நான் வேணா ஃபோன் பண்ணி வர வேணான்றவா?
சொல்லிடுங்க.
வேணாம், நீ தான் சொல்லிட்டு வந்திருக்கீல. திரும்ப நான் சொன்னா ரொம்ப மனசு சங்கடப்படுவாங்க. சரி வா, கீழே சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க. இப்படி நீ மேலே அழுதுட்டு இருக்கிறது சரியில்லை. வா போலாம்.
ஆ சரிங்க வாங்க. புள்ள என்னத்தையே தீவிரமால யோசிச்சுட்டு கிடக்கு. எலா எலா ஐயா தம்பி ஐயா, என்னையா என்ன யோசனை?
மா, ரொம்ப நேரமாக கூப்பிடுறேன்.
இல்லையா இப்போதான் கூப்பிட்றேன். என்ன யோசிச்சுட்டு இருக்க?
என்னத்தம்மா யோசிக்க, பிரியா பற்றி தான். நாளைக்கு நம்ம எல்லா ஜாமான் செட்டும் வாங்கணும். பிரியா என்னடான்னா இந்த 1.5 பவுனை கொண்டுட்டு வரக்கூடாது யாரும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு கோவத்தில் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலம்மா. அதான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு.
அவ சொன்னா சொல்லட்டும், நம்ம முறைன்னு ஒன்று இருக்கு, தாய் மாமா முறைன்னு. ஓ மடியில தான் அந்த பிள்ளைய வச்சு காது குத்தணும், அதை தெரிஞ்சுக்க முதல்ல. அந்த முறையை நம்ம விட்டுறக்கூடாதியா, அதனால நம்ம போய் தானே ஆகணும்.
ஆமாம்மா, போய் தான் ஆகணும். அந்த முறையை விட்டுறக்கூடாதுதான். என் மடியில தான் என் தங்கச்சி பிள்ளைய காய்ச்சி காது குத்தணும். அதெல்லாம் சரிதான். ஆனால் பிரியா ஒத்துக்கணுமே.
இந்த பிள்ளை இந்த 1.5 பவுனை கொண்டுட்டு போனா நெசமாக உள்ளே கூட விடாதும்மா. அது அப்படிப்பட்ட பிள்ளை. 4 பேர் முன்னாடி அசிங்கமாக பட முடியும் சொல்லு.
அது கரெக்டு தாயா. 9 பவுன் எடுக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. என்னத்தை கொண்டே அடமானம் வைப்ப, என்னத்தை கொண்டே வித்தெடுப்ப நம்ம இருக்க நிலைமையில? சொல்லியா சொல்லு. ஏதோ 2 பவுன்னா கூட தேத்திக்கலாம், 3 பவுன்னா கூட கடனை உடனே வாங்கலாம். 9 பவுனெல்லாம் நம்மளால சாத்தியப்படுமா? அந்த பிள்ளை பேசுனா பேசட்டும், நீ உள்ளதை உள்ளபடி வாங்கு.
அதுக்காக நான் எங்கம்மா போகிறது?
நீ ஒன்றும் பண்ண வேணாம். பழங்கள் கொஞ்சம் வாங்கிக்கோ. அந்த பொட்டுக்கடலை, தேங்காய், வாழைப்பழம், தாழைத்தாறு இது மாதிரி கொஞ்சம் வாங்கிக்கோ. பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு ஒன்று வாங்கிக்க. பிள்ளைக்கு வளையல், பாசி, சீப்பு, கண்ணாடி இது ஒரு செட்டு வாங்கிக்கோங்க. சுந்தரியை வேணால் கூட்டிகிட்டு போ, கூட அமுதாவையும் கூட கூட்டிகிட்டு போ.
நீ வேறம்மா, அமுதாவை மாமா விட மாட்டாரு.
நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு நீ சொன்னால் விடுவாப்பில். கூட்டிகிட்டு போ என்ன. இந்த ஜாமான் சட்டெல்லாம் வாங்கிட்டு பிள்ளைக்கு அழகாக ஒரு ட்ரெஸ் எடுத்துக்க. அப்படியே பிரியாவுக்கு வேணால் ஒரு சேலை ஒன்று வாங்கிக்க. அந்த பிரியா புருஷனுக்கு ஒரு வேஷ்டி சட்டை வாங்கிக்க. பிறவு இதெல்லாம் வாங்கிக்க. வேறு ஒன்றும் வாங்குறதுக்கு இல்லையா, இதுதான்.
சரிம்மா, நீ சொன்னபடி நான் எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீயும் வந்துடணும்லா?
நான் வரலையா? என்னத்த நான் வந்து
ஆ, எங்களை மட்டும் அப்போ அமுச்சு விட பார்க்குறியா?
இல்லையா, நான் என்னத்தை வீட்டை பார்த்துக்கிட்டு நான் வீட்டில் இருக்கிறேன். அவள் வீட்டுக்கு எனக்கு வர பிடிக்கல.
என்னம்மா நீ, உன் மக வீடு, நீ என்னடான்னா வர பிடிக்கலங்கிற.
யாருக்கு எல்லாத்தையும் வாங்க போறியா?
என்ன சுந்தரி, வேற யாருக்கு? பிரியா வீட்டுக்கு தான் போய் ஜாமான் சட்டெல்லாம் வாங்கிட்டு பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு பிரியாவுக்கு பிரியா வீட்டுக்காருக்கும் ஒரு வேஷ்டி சட்டை சேலை எடுத்துட்டு எல்லாம் எடுத்துட்டு வரலான்னு நினைக்கிற சுந்தரி. நீ கிளம்பு, போயிட்டு நம்ம எல்லாம் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா நமக்கு தான் மான மரியாதை போயிடும். ஒரு தாய் மாமா இது கூட செய்யலைன்னா என்னடா இவன் அப்படின்னு பாருவ.
அவள் அவ்வளோ பேச்சு பேசிட்டு போறான், அந்த அளவுக்கு பேசுறான். திருப்பியும் அவளுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கியா? என்ன நினச்சிட்டு பேசுறியா? அத்தை நீங்க கூட வா. அவ வரவே கூடாதுன்ட்டு போறா. கண்டிப்பா போகணும்னு வைங்க, கண்டிப்பா நம்மளை வான் கூட கூப்பிட மாட்டா. அவ நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டா. எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். தயவு செஞ்சு போகணும்னு மட்டும் நினைக்காதியா, வேண்டாம். மாமா நான் சொல்றதை கேளுங்க.
சுந்தரி, நீ நினைக்கிறதான் தப்பு. இல்லை சுந்தரி, நம்ம போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை சுந்தரி. இங்கே பாரு, பேசுகிறவங்க பேசட்டும் ஆயிரம், நம்மளால முடிஞ்சதை நாம் எடுத்து வச்சிருக்கோம், அவ்வளோதான். யார் என்ன நினச்சா என்ன, யார் என்ன சொன்னா என்ன. கிளம்பு. காசு ஒரு 20,000 இருக்குது. 20,000த்துக்குள்ள ஜாமான்லாம் நிறைய வாங்கிக்கிடுவோம்.
ஏற்கனவே நமக்கு 1 லட்சம் செலவாயிடுச்சு. அதை அவள் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தாளா இவங்களுக்கு 1 லட்சம் செலவாயிருக்குன்னு? அவள் அங்கே போனோன்னு பணக்காரி ஆயிட்டா. அதனால பணத்தை பற்றி அவளுக்கு வேல்யூ தெரியல, மதிப்பு. நிறைய பணம் இருக்கவும் அவளுக்கு பணத்தை வச்சுட்டு ஆடுறா. அதனால பணத்தை பற்றின ஒரு இது தெரியல. நகைக்கடைக்கு போனால் 10 பவுன் எடுக்கவும் 15 பவுன் எடுக்கவும் அதனால அவளுக்கு தெரியலங்க நம்மளோட கஷ்டம். நம்ம 1 கிராம் எடுக்க கூட கஷ்டப்படுறோம். ஷோ, எங்கே போய் முடிய போதோ எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எனக்கு விருப்பமே இல்லை. அவள் 9 பவுன் கேட்குறா, அதுபடி நம்ம போனால் மட்டும் தான் உள்ளே ஏற்றுப்பா. இல்லைன்னா கண்டிப்பாக ஏற்றுக்க நம்மள மாட்டா.
இப்போ நீ கிளம்பு போறியா இல்லையா சுந்தரி? பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, தயவு செஞ்சு கிளம்பு. போயிட்டு நம்ம ஊருன்னு வந்துருவோம். கொஞ்சம் தான் வாங்க போறோம். அமுதாவையும் கூட்டிட்டு போவோமா?
நீங்கள் வேணா amutha தச்சி கூட்டிகிட்டு போயிட்டு வேண்டியதை வாங்கிட்டு வாங்க, நான்லாம் வரல.
விளாடுறியா? ஏன் வரலங்கிற? கிளம்புனா கிளம்பு, சொல்றத கேளு சுந்தரி.
எனக்கு பிடிக்கலங்க. இன்றைக்கும் நான் ஜாமான் சீட்டு வாங்க வரமாட்டேன். நாளைக்கு பிரியா வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
பிரியா வீட்டுக்கும் வர மாட்டியா? நீ வராம தாய்மாவும் பொண்டாட்டி நீயும் தானே வரணும். நான் மட்டும் போனா நல்லாவா இருக்கும்? மா, இந்த காது குத்துக்கு அரிசியெல்லாம் செய்வாங்களே, அதெல்லாம் செஞ்சிருமா ரெடியா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, நீங்கள் இதை மட்டும் வாங்கிட்டு போங்க. சுந்தரி, நம்ம போகலைன்னா ஊர் சனக்கு ஆறி துப்பியும், நம்ம மூஞ்சில தான் துப்பும் சுந்தரி. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், போமா.
சுந்தரி, அப்புறம் என்ன கிளம்பு?
இல்லைங்க, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். என்னை கூப்பிடாதீங்க தயவு செஞ்சு. வரமாட்டேன்னா என்னை விட்டுருங்களே. நொய் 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 நொய், எதுக்கு என்னை கூப்பிட்டுட்டு இருக்கியா?
ஏற்கனவே நான் யோசிச்சு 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 பல டென்ஷனில் இருக்கேன். நீ திரும்ப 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 என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்க சுந்தரி. உனக்கு அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்கோ. தயவு செஞ்சு சொல்லிட்டேன், கிளம்பிடு. என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு அவ்வளோ கோவம் வருது சுந்தரி.
என்னால் வர முடியாது, வர முடியாது, வர முடியாது. அத்தை, ஒரு தடவை சொன்னால் இவருக்கு புரியவே புரியாதா? நான் தான் வர முடியாது வர முடியாதுங்கிறல்ல, திரும்ப திரும்ப எதுக்கு தான் என்னை கூப்பிட்டுட்டே இருக்காரு?
சொல்லிட்டே இருக்கேன், சொல்ற பேச்சு கேட்க மாட்டா.
எடுங்க ஐயா, எதுக்கு படிக்கிறியா? டேய், இந்த பிரியாவால வீட்டுக்கு வீடு சண்டை தான் நடக்குது. கடவுளே கடவுளே, ஏன்டா அப்படி பண்றியா? கையை எடுத்து தொலைடா. எதுக்குடாப்பா அவளை பிடிக்கிறா? அவளுக்கு பிடிக்கலன்றா, அதனால வரலங்கிறா. எதுக்குடா அவளை அடிக்கிறப்போ?
எவ்வளோ தடவை தான் சொல்றது, புரிஞ்சுக்க தெரியாது. திரும்ப திரும்ப வரல வரலன்னு தான் சொல்லுது.
அவளுக்கு வர்றதுக்கு பிடிக்கல போடா, விட்டு தொலை அவளை. ஒன்னும் அடிக்கிறியா? என்ன நினைச்சிட்டு இருக்கியா? என்னை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? எதுக்கு நடிச்சியப்போ? கையெடுங்க முதல்ல. வர்ற கோபத்துக்கு முதல்ல விட்டு தொலைங்களே. பெரிய தொங்குச்சி, அவ பேசுற பேச்செல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. அவளுக்கு போய் செஞ்சே ஆகணுமா என்ன?
நானும் எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.